நமக. ஸ்ரீ மகா பெரியவா சரணம், ஸ்ரீ ஆலங்குடி சுவாமிகள் சரணம், ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி அண்ணா சரணம். இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரம். முதல்ல இந்த விழாவோட கதாநாயகன் உமாசங்கர் அவர்கள், என்ன ஒரு அர்ப்பணிப்பு! நான் இதை மாதிரி ஒருத்தரை வாழ்க்கையில பார்த்ததில்லை. இது ஒரு சாதாரணமான விஷயமா நமக்கெல்லாம் தோன்றது. இது இது கொண்டு வரதுக்கு அவர் படுற பாடு எனக்கு தெரியும். இது அவர் இன்னைக்கு நினைச்சாக்க ஒரு மார்கழி மகோத்சவம் எத்தனையோ சபால போய் அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். ஈஸியா அவருக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன் லேக் கிடைக்கும். ஆனா அவர் இதெல்லாத்தையும் விட்டு விட்டு இந்த பதினாலு பத்து நாள் இங்க உட்கார்ந்து நமக்காக பண்றாருன்னா சாதாரணமான விஷயம் இல்ல. இது குரு கடாட்சம். அவர் கட் அவர் தான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்று அந்த மேடையை உருவாக்கி கொடுத்திருக்கார். அவருக்கும் எனக்கு ஒரு தொடர்பு. நான் பிறந்த ஒரு ஆலங்குடி. ஆலங்குடியில ராமச்சந்தையர் கடமுக்கு ரொம்ப ஃபேமஸ். அவர் என் எங்க ஆத்துக்கு எழுத்தாம் தான். அதனாலே என்னமோ அவரோட தொடர்ந்து ஒரு நான்காவது வருடமாக அக்ரஹாரம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேன்மேலும் இன்னைக்கு பத்மாவதி அம்மா வந்து உறுதிமொழி கொடுத்தா மாதிரி பலரை என்னால் அவரோட சேர்த்து இதை மிக பிரம்மாண்டமாக எல்லாருக்கும் உலகெங்கும் போய் செல்ல வேண்டும். இது சாதாரணமான விழாவாக இல்லாமல் பெரிய விழாவாக இருக்கப்போ நாங்கள் உறுதுணையா இருப்போம். சுவாமிஜியை பத்தி சொல்ல வேண்டாம். பரிபூர்ணமாக அப்படியே சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா மாதிரியா இருக்க பேர் தான் ஸ்ரீராம். ஆனா சுவாமிஜியோட பேச்சுலாம் அவ்வளோ அற்புதம், வைரல் ஆயிருக்கு எல்லா பேச்சும் அவரோட டிவி ஷோஸ்லாம். ஒரு சங்கடமான விஷயம் என்னன்னா, ஒரு டீச்சருக்கு முன்னாடி மாணவன் எப்பயும் சும்மா உட்கார முடியாது, உட்காரக்கூடாது. ஆனா இன்னைக்கு எனக்கு அது தர்ம சங்கடமாயிடுத்து. ஏன்னா சபையினால உட்கார முடிஞ்சது. அவ ஒரு மிக அற்புதமான டீச்சர். டீச்சர் அப்படின்னா இருளை அகற்றுபவர். அம்மா தான் எனக்கு கண்ணை பாக்குறதுக்கு கொடுக்குறா, அகக்கண்ணை திறந்து வைக்கிற அந்த டீச்சர். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் என்ன மாதிரி மாணவர்களை உருவாக்கிய அந்த டீச்சர் அவர் முன்னாடி நான் உட்கார்ந்ததே தவறாக நினைக்கிறேன், நம்ம சமைக்கணும். அற்புதமான அர்ப்பணிப்பு. அந்த ஸ்கூல்ல போனேன்னா ஒரு தெய்வீகம். அந்த குழந்தைகள் எல்லாம் படிக்கும் பொழுது எல்லாத்தையும் கத்துக்கிறாங்க. அந்த மாட்டை அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டீச்சர். மேன்மேலும் நிறைய நீங்க நல்லது பண்ணிட்டே இருக்கணுமா. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பாக்குறதுக்கு. ஒரு ஒரு நிமிடங்கள், அடுத்தது பாட்டு கச்சேரியெல்லாம் இருக்கு. இந்த அற்புதமான வாய்ப்பளித்ததுக்கு உமாசங்கர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஔவையார் அருமையா சொல்லியிருப்பார், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று. அதிலும் அரிது இந்த பாரத பூமியில் ஒரு ஹிந்துவாக பிறந்திருப்பது. அதிலும் அரிது எத்தனையோ நாயன்மார், எத்தனையோ மகான்கள் பிறந்த தமிழ் நாட்டு பூமியில பிறந்திருப்பது. அதிலும் அரிது தமிழ் பூமியில ஒரு பிராமணனாக பிறந்திருப்பது. அதிலும் அரிது இந்த பிராமணனாக பிறந்து சிகை வைத்துக் கொண்டு நித்திய சந்தியாவனம் பண்ணி கொண்டிருப்பது. அந்த அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் உங்க முன்னாடி நிற்கிறேன். வேற எதுவும் நான் பெருசா சாதிக்கல. என்னோட முன்னோர்கள்லாம் பெரிய வேத வித்வான்கள், ராமதீட்சிதர், கிருஷ்ணபுரம் கிருஷ்ண தீட்சிதர், அந்த வரிசையில வந்தது. பட் என்னால் வேதம் கத்துக்க முடியுங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கு. ஒரு அற்புதமான வேத வாக்கியம் இருக்கு. இதை மட்டும் நீங்க மனசார நினைச்சிட்டா போதும், வேற எதுவுமே தேவையில்லை. இந்த உலகத்துக்கே சுபிக்ஷம் கொடுக்கிற வேத வாக்கியம் இதான். ஸ்வஸ்தி பிரஜாபியக பரிபாலயந்தியாம் நியாயேன மார்கேன மகிமகிஷா கோ பிராமணேபியோ சுமஸ்தி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அதாவது இந்த நாட்டில் வாழும் அனைத்து பிரஜைகளும் அனைத்து மக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால், இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அரசர்கள் அமைச்சர்கள் நீதியுடன் நேர்மையுடன் ஆட்சி செய்ய வேண்டுமானால் கோமாதாவும் பிராமணர்களும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த அனைத்து உலகில் அனைத்து ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கும். இது ரெண்டு பேரும் தான். இவ ரெண்டு பேரையும் பார்த்துட்டா போதும், உலகமே சுபிக்ஷமா இருக்கும். அது மட்டும் தான் தவறுறோம், அது மட்டும் தான் தவறுறோம். அதை கொண்டு போகணும். அதுதான் இந்த அக்ரஹாரம் அப்படின்ற ஒரு கலாச்சாரத்தை. அக்ரஹாரத்துலதான் பிறந்த, அக்ரஹாரத்துல வளர்ந்த, அங்கதான் எல்லாமே கத்துங்க. கலாச்சாரம் தெய்வீகம்னா என்ன? இன்னைக்கு என்ன தேவை மக்களுக்கு? எதை மிஸ் பண்றோம்? தெய்வீகத்தை. இந்த ஒரு குழந்தை போதும், சூரியநாராயணன் அவர் பாருங்களேன், இந்த குழந்தைய பார்த்தா போதும், என்ன ஒரு தெய்வீகம். நம்ம பாரத தேசத்தின் பாரத ரத்னா அந்த குழந்தை. ஒரு ஒரு குழந்தை போதும் உலகத்துக்கே வழிகாட்டியாக அந்த பாட்டுல போய் கட்டி போட்டு உட்கார வச்சிரு. அதே மாதிரி இந்த அத்தனையும் இந்த கலை, பாருங்க, மழை வருது, வருண பகவானோட ஆசீர்வாதம் தான் அது. சோ இந்த கலாச்சாரம், இந்த அக்ரஹாரம் என்கிற ஒரு ஒரு ஒருங்கிணைத்து அந்த அக்ரஹாரங்கள்லாம் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம். மீண்டும் நம்ம கிராமத்துக்கு போகணும். நம்ம கிராமத்துலதான் அந்த தொப்புள் கொடி உறவு, நம்ம தாயோட உறவு மாதிரி இந்த கிராமத்து மண்ணில தான் இருக்கு. அதனால இந்த கிராமத்துக்கு போகணுங்கிற ஒரு வாக்கியத்தோட இந்த கோமாதாவும் பிராமணர்களும் சுபிக்ஷமா இருக்க வேண்டும்ங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அக்ரஹாரத்தை எடுத்து நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமாக அந்த பரம பரமாத்மாவோட ஆசீர்வாதத்தோட இது நடக்கும். எல்லாம் உலகெங்கும் நம்ம அக்ரஹாரங்கள் மீண்டும் வரும். மீண்டும் பிராமணர்கள் தலை செழித்து என்ன மிஸ் பண்றோம்? ஒண்ணும் இல்ல, தெய்வீகம் அனைத்தும் இருக்கு நம்மள்ட்ட, எதுவுமே குறை இல்லை. ஆனா கொஞ்சம் செல்வ செழிப்போட இன்னும் மேல வரணும். முன்னாடியில ராஜாக்கள் இருந்தாங்க பிராமணர்கள் அள்ளி கொடுக்க. இப்ப நாமே ராஜா, நாமே மந்திரி. அதனால நம்ம யார்கிட்ட போய் நிக்க கூடாது. அதனால எனக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கணும், லோகமே சுபிக்ஷமா இருக்கணும், பிராமணர்கள் எங்கேயுமே செல்வ செழிப்போட இருக்க வேண்டும்னு எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த விழா நிச்சயமாக வெற்றி அடையும். அவரோட உறுதுணையாக அக்ரஹாரம் என்றுமே இருக்கும். அது ஒரு வாக்கியத்தை சொல்லிக்கிறேன்.